அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பொது தமிழுக்கான வீடியோ கிளாஸ்ல இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டோம்னா 7th Tamil புக்ல இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நம்ம டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். இந்த வீடியோல உங்களுக்கு 8th Tamil புக்ல இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, என்றென்றும்னா என்று பிளஸ் என்றும்னு பிரிக்கணும். வானம் அளந்ததுன்னா வானம் பிளஸ் அளந்ததுன்னு பிரிக்கணும். அறிந்தது அனைத்தும்னா அறிந்தது பிளஸ் அனைத்தும்னு பிரிக்கணும். வானம் அறிந்தன்னா வானம் பிளஸ் அறிந்தன்னு பிரிக்கணும். இருதிணைனா இரண்டு பிளஸ் திணைன்னு பிரிக்கணும். ஐம்பால்னா ஐந்து பிளஸ் பால்னு பிரிக்கணும். நன்செய்னா நன்மை பிளஸ் செய்ன்னு பிரிக்கணும். நீள் உழைப்பைனா நீள் பிளஸ் உழைப்புன்னு பிரிக்கணும். சீருக்கு ஏற்பன்னா சீருக்கு பிளஸ் ஏற்பன்னு பிரிக்கணும். ஓடை ஆடன்னா ஓடை பிளஸ் ஆடன்னு பிரிக்கணும். விழுந்தது அங்கேன்னா விழுந்தது பிளஸ் அங்கேன்னு பிரிக்கணும். செத்து இறந்தன்னா செத்து பிளஸ் இறந்தன்னு பிரிக்கணும். அடுத்து பருத்தி எல்லாம் பருத்தி பிளஸ் எல்லாம்னு பிரிக்கணும். இன்னோசைனா இனிமை பிளஸ் ஓசைன்னு பிரிக்கணும். இனிய ஓசைன்னு பிரிச்சிடக்கூடாது. ஓகேவா? அடுத்து பால் ஊறும்னா பால் பிளஸ் ஊறும்னு பிரிக்கணும். வல்லுருவம்னா வன்மை பிளஸ் உருவம்னு பிரிக்கணும். நெடுந்தேருன்னா நெடுமை பிளஸ் தேர்னு பிரிக்கணும். இவை உண்டாருன்னா இவை பிளஸ் உண்டாருன்னு பிரிக்கணும். தாமினினா தாம் பிளஸ் இனின்னு பிரிக்கணும். தா பிளஸ் இனின்னு பிரிச்சிடக்கூடாது. அடுத்து நலம் எல்லாம்னா நலம் பிளஸ் எல்லாம்னு பிரிக்கணும். இடம் எங்கும்னா இடம் பிளஸ் எங்கும்னு பிரிக்கணும். கலன் அல்லால்னா கலன் பிளஸ் அல்லால்னு பிரிக்கணும். கோயில் அப்பான்னா கோயில் பிளஸ் அப்பான்னு பிரிக்கணும். அடுத்து பகைவன் என்றாலும்னா பகைவன் பிளஸ் என்றாலும்னு பிரிக்கணும். கனக சுனைனா கனகம் பிளஸ் சுனைன்னு பிரிக்கணும். முழவதிரன்னா முழவு பிளஸ் அதிரன்னு பிரிக்கணும். அடுத்து பாடறிந்துன்னா பாடு பிளஸ் அறிந்துன்னு பிரிக்கணும். முறை எனப்படுவதுன்னா முறை பிளஸ் எனப்படுவதுன்னு பிரிக்கணும். மட்டும் அல்லன்னா மட்டும் பிளஸ் அல்லன்னு பிரிக்கணும். கயிற்று கட்டில்னா கயிறு பிளஸ் கட்டில்னு பிரிக்கணும். அடுத்து கண் ஓடாதுன்னா கண் பிளஸ் ஓடாதுன்னு பிரிக்கணும். கசடறன்னா கசடு பிளஸ் அறன்னு பிரிக்கணும். என்று ஆய்ந்துன்னா என்று பிளஸ் ஆய்ந்துன்னு பிரிக்கணும். அக்களத்துன்னா ஆ பிளஸ் களத்துன்னு பிரிக்கணும். அடுத்து கதிர் ஈனன்னா கதிர் பிளஸ் ஈனன்னு பிரிக்கணும். வாசல் எல்லாம்னா வாசல் பிளஸ் எல்லாம்னு பிரிக்கணும். பெற்று எடுத்தோம்னா பெற்று பிளஸ் எடுத்தோம்னு பிரிக்கணும். கால் இறங்கன்னா கால் பிளஸ் இறங்க, கால் இறங்கினா கால் பிளஸ் இறங்கின்னு பிரிக்கணும். வெங்கரினா வெம்மை பிளஸ் கரின்னு பிரிக்கணும். வெண்மைன்னு பிரிச்சிடக்கூடாது. ஓகேவா? அடுத்து என்று இருள்னா என்று பிளஸ் இருள்னு பிரிக்கணும். போல் உடன்றனா போல் பிளஸ் உடன்றனன்னு பிரிக்கணும். அடுத்து சீவன் இல்லாமல்னா சீவன் பிளஸ் இல்லாமல்னு பிரிக்கணும். விலங்கொடித்துன்னா விலங்கு பிளஸ் ஒடித்துன்னு பிரிக்கணும். காட்டை எரித்துன்னா காட்டை பிளஸ் எரித்துன்னு பிரிக்கணும்.
அடுத்து இதம் தரும்னா இதம் பிளஸ் தரும்னு பிரிக்கணும். நமன் இல்லைன்னா நமன் பிளஸ் இல்லைன்னு பிரிக்கணும். நம்பருக்கு அங்குன்னா நம்பருக்கு பிளஸ் அங்குன்னு பிரிக்கணும். ஆனந்த வெள்ளம்னா ஆனந்தம் பிளஸ் வெள்ளம்னு பிரிக்கணும். அடுத்து உள் இருக்கும்னா உள் பிளஸ் இருக்கும்னு பிரிக்கணும். பெருஞ்செல்வம்னா பெருமை பிளஸ் செல்வம்னு பிரிக்கணும். பெரிய செல்வம்னு பிரிச்சிடக்கூடாது. அடுத்து ஊர் ஆண்மைனா ஊர் பிளஸ் ஆண்மைன்னு பிரிக்கணும். திரிந்தற்றுனா திரிந்து பிளஸ் அற்றுன்னு பிரிக்கணும். இன்ப துன்பம்னா இன்பம் பிளஸ் துன்பம்னு பிரிக்கணும். குணங்கள் எல்லாம்னா குணங்கள் பிளஸ் எல்லாம்னு பிரிக்கணும். அடுத்து விழித்தெழும்னா விழித்து பிளஸ் எழும்னு பிரிக்கணும். போவதில்லைன்னா போவது பிளஸ் இல்லைன்னு பிரிக்கணும். படுக்கை ஆகிறது படுக்கை பிளஸ் ஆகிறதுன்னு பிரிக்கணும். தூக்கி கொண்டுன்னா தூக்கி பிளஸ் கொண்டுன்னு பிரிக்கணும். ஓகே, அவ்வளவுதான். எயித்து புக்ல இருக்கக்கூடிய சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஜஸ்ட் ஒரு 20 to 30 minutes spend பண்ணி நீங்க எழுதி வச்சுக்கோங்க. நீங்க ஸ்கூல் புக்ல தேடி படிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு அடுத்த வீடியோல 9th புக்கும் 10th புக்கும் கம்ப்ளீட் பண்ணி ஒரே வீடியோல நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம்.